Hello friends, welcome to future T N P S C. இன்றைக்கி நம்ம பல கேள்விகளுக்கு ஒரே பதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அந்த பதில் வரக்கூடிய எல்லா கேள்விகளும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ இயற்றப்பட்டது அப்படின்னா ஏழாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இயற்றப்பட்டிருந்திருக்கும். இதன் அடிப்படையில் தான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருந்திருக்கும். அது முக்கியமான கமிட்டி அப்படின்னா பசலி கமிட்டி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் போட்டு ஐம்பத்தஞ்சில் வந்து அறிக்கை கொடுத்துருந்துருப்பாங்க. இதன் அடிப்படையில் பதினாலு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்களாக பிரிச்சிருந்திருப்பாங்க. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், ஆயுத குறைப்பு தீர்மானம். இந்தியா ஐநா பொது சபையில் ஆயுத குறைப்பு தீர்மானத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அறிமுகப்படுத்தியிருந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், முதல் அணுசக்தி நிலையம் டிராம்பவில் தொடங்கப்பட்ட ஆண்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பாபா அணுசக்தி ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லி அழைச்சிருந்திருப்பாங்க. அதுக்கான முதல் அணுக்கரு உலை எப்படிங்கன்னா அப்சரா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் திறந்திருப்பாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின் கூட இது. அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், சூயஸ் கால்வாய் தேசியமயக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது எப்போ திறந்திருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்பதில் திறந்திருப்பாங்க. இது சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மார்ச் மாதத்தில் போய் சிக்கின கப்பல் தான் வந்து எவர் கிரீன் அப்படின்றது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. அடுத்த கொஸ்டின், இந்து வாரிசு சட்டம் எப்போ இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து இயற்றப்பட்டது. பெண்களுக்கு அப்போ தான் முழு சொத்துரிமை உண்டு அப்படின்னு சொல்லி சட்டத்தில் சொல்லியிருந்திருப்பாங்க. அடுத்தது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், முத்துலட்சுமி ரெட்டி பத்மபூஷன் விருது பெற்ற ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான். ஸோ எல்லாத்துக்கும் ஒரே பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான். Thank you friends.